பூமி அதிரும்படி கல்லறை திறக்கப்பட்டது வசனம் என்ன இருக்கு வானத்தில் இறங்கி வாசந்த கல்லை புரட்டி தள்ளி அதன் மேல் உட்கார்ந்தார் அர்த்தம் என்ன தெரியுமா அதுக்கு முன்னாடி உள்ள அத்தனை காரியத்தையும் கத்த பூசாக்க போறாரு பழவைகள் எல்லாம் ஒளிஞ்சு போகுது நியூ விஷயத்தை ஸ்டார்ட் பண்றார் நியூ கவனன்ட் புதிய உடன்படிக்கையை ஸ்டார்ட் பண்ண போறார் பாவ மன்னிப்புக்கு பிறகு பூமி புதுசா இன்னைக்கு தொடங்குது புரியுதா ஏதோ சாதாரணமான விஷயம் இல்ல நாலாயிரம் வருஷத்தினுடைய பாவத்தை அன்னைக்கு சுமந்து தீர்த்து முடிச்சுட்டார் எவ்ரி திங் ஓவர் இப்போ புது பூமி பிறகுது எப்படி நல்லா கவனிங்க எப்படி முதல் ரெண்டாயிரம் வருஷத்துல தண்ணியில பூமியை கழுவுனார் ஆண்டவர் புரியுதா கழுவி நியூ புதுசா பூமி அன்னைக்கு ஸ்டார்ட் ஆகிற மாதிரி அது நோவா காலத்துல பேழையிலருந்து வெளியே வந்து நோவா பேழையை விட்டு வெளியே வந்து புது பூமியை ஸ்டார்ட் பண்ற மாதிரி அது இப்ப இயேசு கல்லறையில இருந்து வெளியே வந்து புது பூமியை ஸ்டார்ட் பண்றாரு ஏன் அப்ப தண்ணியால கழுவுனாரு இப்ப ரத்தத்தால கழுவி முடிச்சிட்டார் நியூ கவனன் ஸ்டார்ட் ஆகுது எப்போ ஸ்டார்ட் ஆகுது தெரியுமா விடிந்து வருகையில் ஏர்லி மார்னிங் முதல்ல வாசம் காலையில் வரும்போது ஆதாம் உடன்படிக்கை மீறினான் அந்த உடன்படிக்கையை ஆண்டவர் மன்னித்து அவனை அழிக்காம வச்சுக்கிட்டாரு ஆனா இங்க அதிகாலை விடுந்து வருகையில் அதே குளிர்ச்சியான வேளையில் அவன் மீறின உடன்படிக்கையை கர்த்தர் புதிதாக்கி விட்டார் நியூ கவர்னன் இவர் தான் ரெண்டாம் மாதம் புரியுதா அவன் தோட்டத்திலிருந்து செஞ்ச தப்பை இவர் கெட்சமனே தோட்டத்திலிருந்து கல்வாரிக்கு போய் புதுசாக்குறார் விடுந்து வருகையில் நியூ கவர்னன்ட் புது பூமி கர்த்தர் புதிதாக்கி நம்ம கையில் கொடுத்தார் அதுக்கு முன்னாடி இருந்தது வேறு அதுக்கப்புறம் இருக்கிறது வேறு அந்த செப்பரேஷன் அந்த செப்பரேஷனை குறிக்கிறதா விடுந்து வருகையில் உங்களுக்கும் எனக்கும் ஆண்டவர் அப்படிதான் ஒவ்வொரு நாள் காலையிலையும் புதிது புதிதான காரியத்தை வச்சிருக்கிறாரா காலை தோறும் அவருடைய கிருமை அதுதான் புது கவனண்ட் காலையில் ஓபன் ஆச்சு புது கிருமை இதுவரைக்கும் இருந்த காலை அல்ல இது வேறு விதமான காலை இந்த காலையில் கர்த்தனுடைய பழைய மரணத்தை ஒழிச்சிட்டார் உன் பழைய பாவத்தை ஒழிச்சிட்டார் உன்னுடைய சாபங்களை ஒழிச்சிட்டாரு உன்னுடைய கட்டுகளை ஒழிச்சிட்டாரு இப்போ எல்லாமே புதுசு நியூ அது எப்போ கிடைக்கும் தெரியுமா காலையில் தான் கிடைக்கும் அப்போ ஆண்டவர் சொல்றாரு அந்த காலையில் போகிற மகதனா மரியாளுக்கு தான் அது கிடைச்சிச்சு பாருங்க பேதுரு அப்போஸ்தலர் யோவான் அப்போஸ்தலர் பதினோரு அப்போஸ்தலர் எல்லாரும் சொல்லுவாங்க கர்த்தர் யாருக்கு தரிசனமானார் முதல்ல மகதனா மரியாளுக்கு தரிசனம் ஆனார் மரியால் வீட்டில் இருந்து கர்த்தர் போய் மகர மரியாதை வீட்டில் பார்த்தாரா இல்ல மரியால் கல்லறைக்கு வந்ததுனால கர்த்தர் பார்த்தாரா கல்லறைக்கு வந்ததுனால அவர் முதல் தரிசனம் மகனாலுக்கு கொடுக்கணுங்கறதல்ல முதல்ல பார்க்க வந்தது அவ அதனாலதான் அவரை பார்த்தா இப்போ இப்ப மரியாளுக்கு முதல்ல காலகட்ட பேசு நோக்கம் மகனாலுக்கு தான் என்னை காலையில் தேடி வருகிறானோ அவனுக்கு தான் என் முதல் தரிசனம் அது காட்ஸ் பிளான் என்பது ஒரு சபை சபைக்கு அடையாளம் எந்த சபை காலை தோறும் காத்திருக்கிறதோ அந்த சபை கர்த்தரை காலையில பார்க்கும் காத்திருக்கிற சபை விடிந்து வருகையில் ஏர்லி மார்னிங் ஏசு உயிர்த்தெழுந்தாரா இல்லையா தெரியாது இப்ப நாங்கள் வந்தது செத்த உடம்புக்கு சுகந்த வர்க்கத்தை போடத்தான் வந்தோம் நாங்கள் வந்தது பழசா ஏதாவது ஒன்று தான் வந்தோம் நாங்கள் வந்தது இன்னும் பெருசாக எதிர்பார்த்து வரல ஆனா நாங்கள் வந்த நேரம் புதுசு கிடைக்கிற நேரம் அதுதான் காலை தோறும் அவருடைய கிருபை புதிதாக இருக்கிறது நீ காத்துருங்களேன் உன் அறிவுக்கு எட்டாத எத்தனையோ காரியத்தை கத்திரக்காலையில் செய்வார் நான் ஒரு காரியத்தை சொல்லிவிட்டு முடிக்க விரும்புகிறேன் இது வந்து நெகட்டிவ் பேரம்பிள் மாதிரி நெகட்டிவ் எக்ஸாம்பிள் மாதிரி சரியா அதாவது ஆண்டவர் சில நேரத்தில் என்ன சொல்லுவார் பைபிளில் புளித்த மாவுக்கு பரலோக ராஜ்யம் இருக்கிறது என்பார் புளித்த மாவுங்கிறது பரிசேயர் சதுசேருடைய கள்ள உபதேசம் அதை ஏன் ராஜ்யத்துக்கு கம்பேர் பண்ணுறார் அப்படின்னா எப்படி இந்த புளித்த மாவு மற்ற மாவெல்லாம் மாற்றுமோ அந்த மாதிரி ஒரு கள்ள உபதேசம் எப்படி ஒரு மனுஷனை மாற்றுமோ அந்த மாதிரி பரலோகம் அதை விட வேகமாக செய்யுங்கிறார் கம்பாரிசன் அந்த மாதிரி தான் இப்போ நான் உங்களுக்கு சொல்கிறேன் நாம் காலை தூரம் காத்திருந்தால் இருந்தால் கருத்துடைய கிருபை புதுசாக இருக்குதுன்னு சொல்கிறோம்ல புதுசு புதுசான காரியம் கிடைக்குதுன்னு சொல்கிறோம்ல இந்தியாவிலேயே ஒரு பெரிய பிஸ்னஸ் மேன் இருக்கிறார் நம்பர் ஒன்னுன்னு வச்சுக்கோங்களேன் இன்றைக்கி நம்பர் ஒன் ஆர் டூவில் இருக்கிறார் அந்த மனுஷனை பற்றி சமீபத்தில் பேசிகிட்டு இருக்கும்போது காலையில் அந்த மனுஷன் கும்பிட்டு வரான் மூணு மணிக்கு நாலு மணிக்கு அந்தாலும் ஏன் காலையில் எழுந்திரிக்கிறான் முதல்ல நாம் காலையில் கர்த்தரை சந்திக்க எழுந்திரிக்கிறோம் கரெக்ட் தானே ஏன்னா நம்ம நமக்கு காலையில் கர்த்தரோட கிருவு இருக்குது கர்த்தர் காலையில் வராரு நம்ம தப்பு பண்ணால் மன்னிக்கிறாரு நியாயத்திருப்பில் பாதுகாக்கிறாரு உடன்படிக்கையை புதுப்பிக்கிறாரு அதனால் நம்ம காலையில் எழுந்திரிக்கிறோன்னு நியாயம் நமக்கு ஒரு ரீசன் இருக்கு இது எதுவுமே யாருக்கு இல்லை அவனுக்கு இல்லை அந்த ஒரு பிஸ்னஸ் மேனுக்கு கிடையாது ஆனால் அந்த மனுஷன் என்ன செய்கிறாரு காலையில் எழுந்திருக்கிறார் எழுந்திரிச்சிட்டு மூணு மணி நாலு மணிக்கு எழுந்திரிச்சிட்டு திடீர்னு கூப்பிடு அவர் அசிஸ்டன்ஸை வாங்க கொஞ்சம் பேசணும் பாறான் இப்போ அசிஸ்டன்ஸ் எல்லாம் எத்தனை மணிக்கு போகணும் ரெடி பண்ணி போய் நிற்கணும் அவர் கூப்பிட்ட உடனே ஆஃப் அன் ஹவர் போயிடணும் மூணு மணி நாலு மணிக்கு உட்காந்து பேசிகிட்டு இருப்பாங்க டீ குடிச்சிட்டு யோசித்து பாருங்க ஒரு உலக பிரகாரமாக காலையில் எழுந்திரிச்சு அந்த குளிர்ச்சியான நேலையில் அந்த மெடிடேட் பண்ணுற நேரத்தில் ஒருத்தங்க உட்காந்து தன் வேலையை பற்றி சிந்திக்கும் போது அவன் இந்தியாவிலே நம்பர் ஒன்னாக மாறிடுறான் நம்ம சும்மா சாதாரணமாக பிள்ளைகளை சொல்லுவோம் நீங்கள் பார்த்துருக்கீங்களா காலையில் படிடா முந்திலாம் சொல்லுவாங்க நம்ம ஸ்கூலில் சொல்லி கொடுப்பாங்க காலை எழுந்தவுடன் படிப்பு ஏன்னா அந்த நேரத்தில் நீ படிக்கும் போது அது மனசில் என்ன செய்யுது லைஃப்பில் பதிஞ்சிடும் அப்படியே இருதயத்தை பதிஞ்சிடும் இந்த ஏழி மாணிக் இவங்கள்லாம் ஸ்பிரிச்சுவலாக ஏந்திரிக்கல இவங்கெல்லாம் பிசிக்கலி ப்ராக்டிக்கல் பிராக்டிக்கல் லைஃபுக்காக அதை யூஸ் பண்றாங்க அந்த கால வேலையை நீங்களும் நானும் ஸ்பிரிச்சுவலி யூஸ் பண்ணா எப்படி இருக்கும் பாருங்க அவன் உலகத்து இந்தியாவே பிடிக்கிறானா நீங்கள் நானும் உலகத்தையே பிடிக்க முடியும் ஸ்பிரிச்சுவலி சொல்றேன் பாருங்க தொழுமரத்தில் மரத்தில் கைகளையும் கட்டி ஒருத்தனை போட்டாங்க ஆனால் வசனம் சொல்லுது அவன் படிச்சு தூ அவன் படுத்து தூங்கலை அவன் காயத்தை நம்ம என்ன பண்ணலை மேன்மைப்படுத்தலை அவன் அடித்தாங்க பிடிச்சாங்க அவன் பான் ஜெயிலில் போயிட்டு என்ன பண்ணுறான் தெரியுமா பாட்டு படிக்கிட்டு இருக்கிறான் அவன் பாருங்க பாட்டு பாடிக்கிறான் தூங்கலை வேதூரு ஜெயிலில் தூங்கினார் நாலு பேர் செத்தான் அவர் ஜெயிலில் விட்டு போனவனே என்ன ஆயிடுச்சு நாலு பேர் செத்தான் பிடிச்சி என்ன பண்ணிட்டாங்க அவனை கொலை பண்ணிட்டான் ஆனால் பவுல் சிறைச்சாலையில் துதித்து பாடினா நாலு பேர் ரசிக்கப்பட்டான் அச்சுக்கப்பட்டான் இதான் முக்கியம் நீ காலையில் காத்திருந்து உபத்திரவத்துக்கு மத்தியில் ஜோம் அணிப்பாரு கர்த்தர் உன்னுடைய விஷனை உலக விஷனா மாற்றுவார் ஜீவனை கொடுக்குற விஷனா மாற்றிடுவார் இன்னைக்கு நாம் ஏழி மாநிங்க மறந்துட்டோம் ஏழி ஏழிமானிங்க இழந்துட்டோம் காலையில் எழுந்திரிக்காத குடும்பம் உருப்படாது இல்லைங்க நாங்கள் லேட்டாக படுக்கிறோம் படுக்காத பத்து மணிக்கு படுங்க என்ன பண்ண போகிறீங்க எதுக்கு வாட்ஸ்அப் உட்காந்து பார்த்துக்கிட்டு இருக்கிறீங்க எதுக்கு உட்காந்து ஃபேஸ்புக் பார்த்துக்கிட்டு இருக்கிறீங்க எல்லாத்தையும் பத்து மணிக்குள்ளே முடிங்க வேலையை மார்னிங் மூணு மணிக்கு நாலு மணிக்கு எழுந்திரிங்க எதுக்காக தெரியுமா நீங்கள் எழுந்திருக்கிறது உங்களுக்காக மட்டும் இல்லை உங்களுக்கு வருகிற நியாய தீர்ப்பில் இருந்து தப்பிப்பதற்காக உங்களுடைய பாவங்களிலிருந்து விடுதலை பெறுவதற்காக உங்களுக்கு வைத்த ஆசிர்வாதத்தை நீங்கள் புதுப்பித்துக் கொள்வதற்காக யூ கேன் கெட் த நியூ கவர்னண்ட் புது உடன்படிக்கையை தேவனத்தை பெற்றுக்கொள்வதற்காக ஆண்டவர் சொல்றாரு காலை வேளையில நீ காத்துரு அவருடைய கிருவை காலை தோறும்